ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வங்கதேச அரசியல்ல ஒரு முக்கியமான திருப்புமுனை ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் அங்க உருவாயிருக்குது. குறிப்பா பார்த்தோம்னா இலங்கையா இருக்கட்டும், நேபாளாக இருக்கட்டும், வங்கதேசமாக இருக்கட்டும், இந்த மூன்று நாடுகள்லையுமே இருதுருவ அரசியல்ங்கிறது இருக்கும். இந்தியாவுக்கு ஆதரவான கட்சியும் இருக்கும், ஆஹ் அதே மாதிரி சைனாவுக்கு ஆதரவான கட்சியும் இருக்கும். ஏற்கனவே கூட பார்த்திருப்போம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இலங்கை ஆஹ் என்னுடைய அதிபர் ராஜபக்சே அவர்கள் பொறுத்த வரைக்கும் நான் என்னை வந்து இந்தியா தேர்தலில் தோக்கடிச்சிட்டாங்க, நான் சைனா கூட ஃபைட்டா இருந்ததுனால இதுல இந்தியாவுடைய உளவு அமைப்பு ரா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரியான சூழல் பார்த்தோம்னா வங்கதேசத்துல இந்தியாவிற்கு ஆதரவான தலைவராக அறியப்பட்டவர் ஷேக் ஹசீனா. அந்த வங்கதேசத்தினுடைய அதிபராக அவங்க இருந்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் அவ- அவங்களுக்கும் இடையில பல்வேறு முக்கியமான ஒப்பந்தங்கள் ஏற்பட்டது. இந்தியா கூடயும் அவங்க நெருக்கமா இருந்தாங்க, அதே மாதிரி சைனாவையும் பேலன்ஸ் பண்ணாங்க. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வங்கதேசத்துல ஏற்பட்ட ஒரு மாணவர் போராட்டத்தின் காரணமா ஷேக் ஹசீனா அவர்கள் பதவியை இழந்து இந்தியாவுல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இப்ப இந்தியாவுல அவங்க வந்து தலைமறைவா இருக்காங்க. சில அறிக்கைகள் மட்டும் வங்கதேச அரசியல் தொடர்பா வெளியிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தோம்னா அரசியல் ஆலோசகரா அந்த நாட்டுல வந்து முகமது யூனிஸ் அவர்கள் வந்தாங்க. அவங்க தான் இப்ப அந்த ஆட்சியை வந்து வழி நடத்துறாங்க. இவங்க இந்தியா கிட்ட இருந்து விலகி முழுக்க முழுக்க சீனா கிட்ட போனாங்க, பாகிஸ்தான் கிட்டயும் போனாங்க. வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா வங்கதேசத்துக்கும் ஆஹ் அதே மாதிரி பாகிஸ்தான் எடுக்கிறா ரெண்டு நாட்டுக்குமே ஒத்து வராது. ஆனா இவங்க வந்து பாகிஸ்தான் கூடயும் க்ளோஸா போறதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டாங்க. முந்தைய அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடன் அவர்களுக்கு வந்து இந்த முகமது யூனிஸ் அவர்கள் வந்து நெருக்கமானவர் அப்படிங்கிற மாதிரி கணிக்கப்பட்டிருந்தது. ஆட்சி மாற்றம் அமெரிக்கால ஏற்பட்டது பிறகு அமெரிக்காவிற்கும் வங்கதேசத்துக்குமான நெருக்கம்ங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. இப்ப பார்த்தோம்னா அவங்க வந்து சைனா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகளையும் தான் மட்டும்தான் வங்கதேசம் சேர்றாங்க. கடந்த ஆண்டு ஒரு கூட்டத்துல முத்தரப்பு கூட்டணி உருவாக்கணும், யார் யாருன்னா சீனா, ஆஹ் பாகிஸ்தான், Bangladesh அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அதன் பிறகு Bangladesh அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷேக் ஹசீனா பதவியில இருந்து வெளியேறினாங்க இல்லையா, அதுல இருந்து இந்தியா வங்கதேசத்துல இருந்து வர்றவங்களுக்கான விசா வந்து முழுமையா கட்டுப்படுத்திட்டாங்க. ஆஹ் முன்னெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஆண்டுக்கு சராசரியா இருபது லட்சம் ஆஹ் வங்கதேசத்தினர் இந்தியாவுக்கு வந்துட்டு போனாங்க சுற்றுலா சிகிச்சைக்காக. ஆனா இப்ப அது எண்பது சதவீதம் குறைஞ்சி சராசரியா வெறும் சொற்ப எண்ணிக்கையிலான வங்கதேசத்தினர் தான் இந்தியாவுக்கு வராங்க. சோ இந்த நிலையில சைனா என்ன பண்ணாங்கன்னா அந்த நாட்டினுடைய குன்மிங் மாகாணத்துல நாலு புதிய மருத்துவமனைகளை கட்டி வங்கதேசத்திலிருந்து வர்றவங்களுக்கு நாங்க அங்க சிகிச்சை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த நாட்டினுடைய ஆர்மி சீஃப் அவங்க பார்த்தோம் அப்படின்னா வாக்கர் உஸ் ஜமான் அவங்க வந்து சில அதிரடியான முடிவுகள் எடுக்கிறாங்க. கே- நம்ம இந்த கோகுலாஷ்டமி நடந்துச்சு இல்லையா, இதுல வந்து இஸ்கான் ஏற்பாடு செஞ்ச ஒரு கூட்டத்துல போயிட்டு அந்த கிருஷ்ண வழிபாடு கூட்டத்துல போயிட்டு சீஃப் கெஸ்டா கலந்துக்கிட்டு அங்க சில வார்த்தைகள் சொல்றாங்க. வங்கதேசம்ங்கிறது இஸ்லாமியர்களுக்கானது மட்டும் கிடையாது, இங்க எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, எல்லாருக்குமான நாடு, எல்லாருடைய பாதுகாப்பையும் நாங்க உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது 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 வந்து ஷேக் ஹசீனா அவர்களுடைய பாலிசி. அதை பார்த்தோம்னா அந்த ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் ஆட்சியில இருந்தப்ப சொற்ப எண்ணிக்கையிலான சிறுபான்மையினர் தான் அங்க தாக்கப்பட்டாங்க வங்கதேசத்துல. பெரிய அளவிலான பாதுகாப்பு வந்து அந்த அரசாங்கம் கொடுத்திருந்தது. அவங்க ஆட்சியில இருந்து போனதுக்கு அப்புறம் வங்கதேசத்துல அதிக அளவிலான மனித உரிமை மீறல்கள் குறிப்பாக இந்துக்களை குறி வச்சு நடத்தப்பட்டிருந்தது. சோ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில நாட்டினுடைய ஆர்மி சீஃப் வகர் உஸ் ஜமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு டிசம்பருக்குள்ள வங்கதேசத்துல தேர்தல் நடத்தி ஜனநாயக ரீதியான பிரதமர் வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத முக்கியமா குறிப்பிடுறாங்க. இதுதான் அங்க திருப்புமுனை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு அந்த நாட்டினுடைய ஆலோசகர் அந்த முகமது யூனிஸ் அவர்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஏன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா இவர் பதவியிலிருந்து இழக்க நேரிடும். இப்ப ஒரு கிளாஸ் அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய ஆர்மிக்கும் இந்த முகமது யூனிஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. இது இது வந்து ஒரு ஆட்சி மாற்றம் அளவுக்கு போகும். இந்த இந்த நாட்டினுடைய ஆர்மி சீஃப் பொறுத்த வரைக்கும் இந்தியாவிற்கு ஆதரவான நபரா கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ விரைவில் வங்கதேசத்துல ஒரு அரசியல் மாற்றத்தை நம்ம எ- எ- எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த முகமது யூனிஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுறாரு. இந்த மாதிரி ராணுவம் டிசம்பருக்குள்ள தேர்தலை நடத்தணும் அப்படின்னு சொன்னா வங்கதேசத்துல மீண்டும் மாணவர் போராட்டம் நடக்கும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு மாணவர் போராட்டம் நடந்துச்சுன்னா வங்கதேசத்தினுடைய பொருளாதாரம்ங்கிறது வந்து மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. வங்கதேசம் பொறுத்த வரைக்கும் இலங்கையும் பாகிஸ்தானையும் கம்பேர் பண்றப்ப பொருளாதார ரீதியா வலுவா இருந்தாங்க. அவருடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து அதிகமா இருந்துச்சு. சை இலங்கை அவங்க வந்து ஒரு ஒரு கட்டத்துல இலங்கைக்கே கடன் கொடுக்குற அளவுக்குலாம் இருந்தாங்க. ஆனா இந்த போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த நாட்டின் நிலைமை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. இப்ப அந்த நாடே எப்படின்னா ஜவுளி உற்பத்தியில கொடிகட்டி பறந்த நாடு ஒரு ஒரு நேரத்துல. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரம்ங்கிறது வந்து சிக்கலுக்குள்ளாயிட்டு இருக்கு. சோ இந்த நிலையில தான் ராணுவ தளபதி இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. இதான் இந்த ஒரு பதிவுல நான் சொல்ல வந்த விஷயம். Thank you for வாட்சிங். ஜெய்ஹிந்த்.